வணக்கம். நம்ம Adada Kanitham சேனலில் குரூப் எக்ஸாமில் கேட்கப்பட்ட கேள்வித்தாட்களை பற்றி பார்த்துட்ருக்கோம். இனி வரும் குரூப் எக்ஸாமில் கேட்கப்பட கேள்வித்தாள்கள மாடல்களையும் பார்த்துட்ருக்கோம். அதாவது மாதிரி வினாத்தாள்களையும் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் நம்ம எடுத்திருக்க மாதிரி வினாத்தாள், ஒரு நகரின் மக்கள் தொகை பத்து சதவீதம் அதிகரிக்கிறது, அடுத்த ஆண்டு பத்து சதவீதம் குறைகிறது. அதன் தற்போதைய மக்கள் தொகை ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது எனில் நகரத்தின் ஆரம்ப மக்கள் தொகை அல்லது இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னரான மக்கள் தொகை, ரெண்டும் ஒன்று தான். ரெண்டு ஆண்டுகளுக்கு அப்புறம் பேசுகிறாங்க, இல்லைன்னா ஆரம்பத்தில் எவ்வளோ இருந்திருக்குன்னு கேட்குறாங்க. ரைட்டா? இந்த மாதிரி சதவீதமும் கொடுத்துட்றாங்க, எண்ணிக்கையும் கொடுத்துட்றாங்க, ஆண்டுகளை பேசுகிறாங்கன்னா நம்ம இது எதை கணக்கு கால்குலேட் பண்ண நம்மளுக்கு உதவும்னா தனிவட்டி ஃபார்முலாவை பயன்படுத்தினாலே போதும். தனிவட்டி ஃபார்முலாவை பயன்படுத்தினாலே போதும். எப்படின்னு கண்டுபிடிப்போமா? நம்ம இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் என்ன கேட்குறாங்க? இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னர்னு கேட்குறாங்க. ரைட், கண்டுபிடிப்போம். இதில் ரெண்டு விதமான பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. முதல் பர்சன்டேஜ் என்ன? ஆர் ஒன்றுன்னு எடுத்துக்கோமா, அது பத்து பர்சன்டேஜ். ரெண்டாவது பர்சன்டேஜ் என்ன? ஆர் டூ எவ்வளோ? பத்து பர்சன்டேஜ். இது அதிகரிக்கிறது, இது என்ன செய்கிறது? குறைகிறது. ரைட்டா? இப்போ அதிகம்னா நம்ம என்ன போடுவோம்? ப்ளஸ் போடுவோம். குறைகிறதுனா என்ன போட போகிறோம்? மைனஸ் போட போகிறோம். ரைட்டு. இப்போதைக்கு அந்த மக்கள் தொகை எவ்வளோ இருக்குங்கன்னா ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பது. இது அசியூம்டு. நம்ம இப்போல்ட்ட இருக்க அமௌண்ட் மொத்தம் இருக்கிறது ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது. ரைட்டா? இப்போ கால்குலேட் பண்ணுவோமா? ரைட். நம்மளுக்கு என்ன ஃபார்முலா தெரியும்? A equal to P into one plus R by hundred power அடுத்து one minus R by hundred. ரெண்டுமே இங்கே எதை குறிக்கும்னா ஆண்டுகளை குறிக்கும். நான் ஏன் ரெண்டு விதமானதை எடுத்துக்கிறேன்னா, ஒன்று வந்து அதிகரிக்கிறத சொல்கிறாங்க, இன்னொரு இன்னொரு ஸ்டான்ஸால் என்ன சொல்கிறாங்க? குறைக்கிறத சொல்கிறாங்க. நம்மளுக்கு என்ன தேவைன்னா இப்போதைக்கு ரெண்டு ஆண்டு இப்போதைக்கு உள்ள மக்கள் தொகையை கொடுத்துட்டாங்க, ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னர் உள்ள மக்கள் தொகை. அப்போ அது அது நம்ம என்ன சொல்லணும்னா கணக்கில் பிரின்சிபல்னு சொல்லுவோம். அப்போ அந்த பிரின்சிபல் தான் கண்டுபிடிக்கிறோம். Principal equal to A divided by one plus R by hundred one minus R by hundred. ரெண்டோட தலையிலையும் நம்ம என்ன போட்டுக்கணும்னா ஒன்று. ஏன்னா இங்கே ரெண்டு ஆண்டுகளை பற்றி பேசுகிறாங்க. மொதல் ஆண்டு வந்து பத்து சதவீதம் அதிகரிக்கிறது, அடுத்த ஆண்டு பத்து சதவீதம் குறைகிறது. அப்போ ஆண்டுகள் என்ன? ஒரு ஒரு ஆண்டுகள் தான் அதில் வரும். ரைட்டா? கண்டுபிடிப்போமா? பாருங்க. ஏங்கிறது இப்போ உங்க கொடுத்துருக்க மக்கள் தொகை எவ்வளோ? ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது divided by one plus R by hundred, one plus பத்து பை ஹண்ட்ரட், இங்கே ஒன் மைனஸ் பத்து பை ஹண்ட்ரட். ஏன்? முதல் ஆண்டு பத்து சதவீதம் அதிகரிக்கிறது, அடுத்த ஆண்டு பத்து சதவீதம் குறைகிறது. ஆண்டு ரெண்டு ஆண்டுங்கிறப்ப பிரிச்சுக்கிறோம், ஒன்று ஒன்று. இந்த ஒன்று இருந்தாலும் ஒன்று தான், அடுக்கில் இல்லைனாலும் ஒன்று தான். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ என்ன கேன்சல் ஆயிரும். ஒன்று ப்ளஸ் ஒன்று பை பத்து, ஒன்று ப்ளஸ் ஒன்று பை பத்து. அப்போ ஒன்று ப்ளஸ் ஒன்று பை பத்து, ஒன்று மைனஸ் ஒன்று பை பத்து. ரைட்டா? இது கீழே என்ன இருக்கதா அர்த்தம்? ஒன்று இருக்கதா அர்த்தம். ரைட்டா? நம்ம ஷார்ட்கட்டாக முடிச்சிருவோம். ஓர் பத்து பத்து, பத்தோட ஒன்று கூட்டினா பதினொன்று. இப்போ பதினொன்று கீழ் பத்தாயிரம். ஒரு பத்து பத்து, பத்தில் ஒன்று போச்சுன்னா ஒம்பது. அப்போ ஒம்பது இங்கே பத்தா மாறிடும். பாருங்கள், ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது. இங்கே நம்மளுக்கு என்ன கிடச்சதுன்னா பதினொன்று கீழ் பத்து பெருக்கல் இங்கே என்ன கிடச்சது? ஒம்பது பை பத்து. ரைட்டா? நம்ம ஒரே பின்னமாக தான் இருக்கக்கூடாது. நம்மளுக்கு பின்னம் வந்து ஒரே ஒரு வகுத்தல் தான் இருக்கணும். வேறு இங்கே ஒரு இங்கே ஒரு வகுத்தல் இருக்குது, இங்கே ஒரு வகுத்தல் இருக்குது. நான் என்ன செய்கிறேன்னா இதை தலைகீழ் படுத்துறேன். என்ன படுத்துறேன்? தலைகீழ் படுத்துறேன். பாருங்கள், நம்ம யாரை கண்டுபிடிச்சிருக்கோம்? பிஏ கண்டுபிடிச்சிருக்கோம். பிரின்சிபல் தான். பாருங்கள், இங்கே பதினொன்றுங்கில் பத்துங்கிறது மேலே வரப்போ என்ன ஆகும்னா பத்துங்கில் பதினொன்னா மாறிடும். ஒன்பதுங்கில் பத்துங்கிறது மேலே வரப்போ என்ன ஆயிரும்னா பத்துங்கில் ஒம்போதாக மாறிடும். ரைட், அடிப்போமா? பதினொன்றாயிரம் பல்ல ஃபஸ்ட் அடிப்போமா? ஒன்பதாயிரம் பல்ல அடிப்போம். ஓரம்போது ஒம்பது, ஓரம்போது ஒம்பது, ஓரம்போது ஒம்பது, ஓரம்போது ஒம்பது, ஓரம்போது ஒம்பது. பாருங்கள், ஆயிரத்தி நூற்றி பதினொன்று பெருக்கல் பத்தையும் பத்தையும் பெருக்கல் நமக்கு என்ன கிடைக்கும்? நூறு டிவைடட் பை கீழே என்ன இருக்குது? பதினொன்று. இந்த பதினொன்றில் அடிக்கிறப்ப தான் நம்ம ரொம்ப ஜாக்கிரதையாக அடிக்கணும். ஓர் பதினொன்று பதினொன்று, ஓர் பதினொன்று பதினொன்று. அடுத்து நம்ம இந்த பதினொன்று பார்த்துடக்கூடாது, இதில் இருக்க இந்த ஒன்றை தான் ஃபஸ்ட்டு பார்க்கணும். இந்த ஒன்று பதினொன்றை விட என்ன நம்பராக இருக்குது? சின்ன நம்பராக இருக்குது. அப்போ இங்கே என்ன போட்டுக்கணும்? ஜீரோ போட்டுட்டு இப்போ ரெண்டு நம்பரை சேர்த்துக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், ஒரு பதினொன்று பதினொன்று, அடுத்து இருக்கிறது பதினொன்று மாதிரி தெரியும். ஆனால் பதினொன்றுன்னு பார்க்கக்கூடாது, அதில் இடையில இருக்க ஒன்றை பார்க்கணும். இந்த ஒன்றுங்கிறது பதினொன்றை விட என்ன என்ன இருக்குது? சிறிய எண்ணா இருக்குது. அப்போ என்ன போட்டுக்கணும்? ஜீரோ போட்டுக்கிட்டு அப்புறம் தான் நீங்கள் அடுத்த இரண்டு எண்ணை சேர்க்கணும். திரும்ப என்ன கிடைக்கும்? ஒரு பதினொன்று பதினொன்று. இப்போ நம்ம கையில் என்ன இருக்குது? நூற்றி ஒன்று பெருக்கல் நூறு. அப்போ பி ஈக்குவல் டு இதில் இருக்க ஒன்று எடுத்துக்கோங்க, இதில் இருக்க நூற்றி ஒன்று எடுத்துக்கோங்க. ஓர் நூற்றி ஒன்று நூற்றி ஒன்று. எத்தனை ஜீரோ இருக்குது? ரெண்டு ஜீரோ இருக்குது. அப்போ ஆன்சர் என்ன? பத்தாயிரத்தி நூறு. ஆன்சர் என்ன கொடுக்கும்? பத்தாயிரத்தி நூறு. அவங்க கொடுத்துருக்க ஆப்ஷனில் எந்த ஆப்ஷனை குறிக்கும்? ஆப்ஷன் பிஏ குறிக்கும். நம்ம Adada Kanitham சேனலுக்கு தொடர்ந்து உங்களோட ஆதரவை தாங்க. லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறது தான் இந்த வீடியோவை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லும். ஷேர் பண்ணுங்கள். கண்டினியூவாக ஏதாவது சந்தேகம் இருந்தால் கணக்கில் கேளுங்க. நன்றி.